ஹரியானாவில் இளைஞர் ஒருவர் தனது காதலியை சூட்கேசுக்குள் மறைத்து வைத்து எடுத்துச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மாணவர் விடுதிக்கு ரகசியமாக செல்ல முயன்ற ஜோடி செக்யூரிட்டிகளிடம் சிக்கியது எப்படி?
வினோத முறையில் தனது காதலியை சூட்கேஸில் மறைத்து வைத்து அழைத்து சென்றவர் இருமல் சத்தத்தால் கையும் களவுமாக சிக்கிய காட்சிகள்தான் இது. சத்தமின்றி சூட்கேஸை தள்ளிச் சென்றவர் வாசலில் தடுத்து நிறுத்தப்பட்டதன் பின்னணி என்ன? ஹரியானா மாநிலம் சோனிபட் பகுதியில் OP Jindal பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. இந்த பல்கலைக்கழகத்தில் ஏராளமான மாணவர்கள் பயின்று வருகின்றனர். அங்கு பயிலும் மாணவர்களுக்கு பல்கலை வளாகத்திற்குள்ளேயே விடுதி செயல்பட்டு வருகிறது. அந்த விடுதிக்கு செல்வதாக கூறி இளைஞர் ஒருவர் மிகப்பெரிய சூட்கேஸுடன் வந்துள்ளார். விடுதிக்கு உள்ளே செல்லும் வழியில் நின்றிருந்த செக்யூரிட்டிகள் அந்த இளைஞரை தடுத்து விசாரித்துள்ளனர். அப்போது சூட்கேஸுக்குள்ளிருந்து இருமல் சத்தம் வந்துள்ளது. உடனே சந்தேகமடைந்த காவலாளிகள் சூட்கேஸை திறந்து காட்ட கூறியுள்ளனர். அதை கேட்டு அந்த இளைஞர் திருதிருவென முழித்துள்ளார். இதனையடுத்து பெண் காவலாளிகள் வரவழைக்கப்பட்டு சூட்கேஸ் திறக்கப்பட்டுள்ளது. அதற்குள் இளம்பெண் ஒருவர் கூனி குறுங்கியிருந்ததைக் கண்டு செக்யூரிட்டிகள் மட்டுமின்றி அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். பின்னர் அந்த பெண்ணை மீட்ட காவலாளிகள் அவரை ஆஸ்வாசப்படுத்தினர். விசாரணையில் சூட்கேஸுக்குள் மறைத்து வைத்து இளம்பெண்ணை அழைத்து வந்தவர் அவரின் காதலன் என்பது தெரிய வந்தது. மேலும் தனது காதலியை பல்கலைக்கழகத்திற்குள் உள்ள மாணவர் விடுதிக்கு யாருக்கும் தெரியாமல் அழைத்து செல்ல முற்பட்டதும் அம்பலமானது. இந்நிலையில் செக்யூரிட்டிகளிடம் காதல் ஜோடி சிக்கிய வீடியோ இணையத்தில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மாணவியை சூட்கேஸில் மறைத்து அழைத்து வரப்பட்ட விவகாரத்தில் மாணவர்கள் யாரேனும் உதவி இருந்தால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.